வணக்கம் நண்பர்களே, உங்களிடம் பேசுவது விமலா. இன்னைக்கு நம்ம கேட்க போற கதை எளியோரை அழிப்பது எளிது. இது வரைக்கும் இந்த சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்க. வாங்க கதைக்குள்ள போகலாம். வழி தவறிய ஆட்டுக்குட்டி தன் தாயை தேடி அலைந்தது. தாயை காணவில்லை. களைப்பு மிகுந்தது ஆட்டுக்குட்டிக்கு. அருகில் இருந்த ஓடையில் தண்ணீர் பருகத் தொடங்கியது. அப்பொழுது சிறிது தொலைவில் நின்று கொண்டிருந்த ஓநாய் ஆட்டுக்குட்டியே என்று உருமியது. ஆட்டுக்குட்டி பயந்து நடுநடுங்கியது. தண்ணீர் குடிக்கவில்லை. தண்ணீரை ஏன் கலக்குகிறாய் என்று கேட்டது ஓநாய். நான் கலக்கவில்லையே, ஓரமாய் நின்றுதான் பருகுகிறேன் என்று நடுங்கிக் கொண்டே கூறியது ஆட்டுக்குட்டி. அது சரி, போன வருடம் என்னை ஏன் திட்டி பேசினாய் என்று அதட்டியது ஓநாய். ஐயோ, நான் பிறந்தே 7 மாதங்கள் தானே ஆகின்றன என்றது ஆட்டுக்குட்டி. நீ திட்டவில்லை என்றால் உன் தாய் திட்டியிருக்கலாம், அல்லது உன் தந்தை திட்டியிருக்கலாம் என்றது ஓநாய். என் பெற்றோர் யாருக்குமே தீங்கு செய்ய மாட்டார்கள் என்று பணிவோடு கூறியது ஆட்டுக்குட்டி. இல்லை என்றால் உன் இனத்தார் எவரேனும் திட்டியிருக்கலாம், அது உனக்கு எப்படி தெரியும்? அதற்கு இப்போது நீதான் பலி என்று கூறி ஆட்டுக்குட்டி மீது பாய்ந்து கொன்று தின்றது அந்த ஓநாய். ஆட்டுக்குட்டிக்கு பரிந்து பேச எவரும் இல்லை. எளியோரை வலியோர் அழிப்பது இயல்பே. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த கதையில சந்திக்கலாம்.